என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அத வரவிடாம நான் பாத்துக்கிறேன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப என்னடா நான் இப்ப சொன்னேன்னு சொல்றீங்க?
இல்ல ஆவுடை, அந்த பெட்டியை வரவிடாம தடுத்துடுவேன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஐயோ, என்னக்கா இது?
சாமி, சொன்னத சொல்லுன்னு நீங்களே வார்த்தைய மாத்தி பேசுனா எப்படி?
ஆவுடை, குறிப்பா நான் உங்ககிட்ட எந்த ஒரு வாக்கும் கொடுக்கல. என்ன ஆவுடை, கன்ஃபியூஸ் ஆயிட்டியா? ரொம்பவும் குழப்பிக்காத. நான் தான் சொன்னேனே, அப்போ சொன்னதை மறந்துட்ட. அதுக்கு இப்ப என்ன?
அதுக்கு என்ன இப்பவா? சாமி, என்னாச்சு உங்களுக்கு? இப்பதான் நான் சொல்லவே இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப சொன்ன, ஆனா நான் மறந்துட்டேன்னு சொல்றீங்க. ஏன் ஏன் இப்படி மாத்தி மாத்தி சொல்றீங்க?
மாத்தி பேசுறேனா? அதான் மறந்துட்டேன்னு சொல்றேன்ல. இதை எதுக்கு பெருசுப்படுத்துறா உடை? ஹலோ, யாருங்க என் குரல்ல பேசிட்டு இருக்கிறது? நீ யாரு?
என்னது, உங்க குரல்ல வேற யாரோ பேசுறாங்களா?
ஆமா ஆவுடை, நடுவுல பூந்து எவனோ என் குரல்ல பேசிக்கிட்டு இருக்கான்.
இது என்ன சாமி புது குழப்பம்? உங்க குரல்ல யார் பேச முடியும்?
ஆவுடை, அவன் தான் என் குரல்ல பேசி குழப்பத்தை உண்டு பண்றான்.